என்ன நடந்துச்சுங்கம்மா சொல்லுங்க.
என்ன நடந்துச்சு?
இறந்தவர் உங்களுக்கு என்ன ஆகுறாருங்க அதை சொல்லி.
கூட பிறந்த தம்பி தானுங்க, கூட பிறந்த தம்பி தானுங்க, ராஜன் தானுங்க, என் தம்பி தானுங்க, ராஜன் தான்.
ராஜன்
நாங்கள் மொத்தம் 6 பேருங்க நாங்கள் குடும்பம். நம்ம எல்லாருமே இறந்துட்டாருங்க. இவனும் இறந்துட்டான். அவங்க எல்லாம் நோவோடு தான் இறந்ததுங்க.
இறந்துட்டான்.
பெரிய தம்பி, சின்ன தம்பி, எங்கள் தங்கச்சி ஒன்று கேன்சர் இறந்ததுங்க, எங்கள் அக்கா ஒன்று இறந்துட்டா. நான் ஒருத்தி தான் ஒன்று இருக்கிறேங்க வீட்டில்.
இவருக்கு என்னமாச்சு, எப்படி இருந்தாரு இப்ப?
எப்படி நல்லா தான் இருந்தானுங்க. இவன் குடிச்சா இந்த மாதிரி ஆயிட்டானே என்னமோ தெரியலைங்க. ஆனால் நல்லா தான் இருந்தானுங்க. ஆறு விரோதி இல்லைங்க, ஆறு முதல்ல சண்டையெல்லாம் பிடிக்கலைங்க, ஒருத்தர் இது இல்லை.
தண்ணி அடிச்சா
எப்ப வீட்டுல இருந்து வந்தாரு?
சனி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்தானுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் வேலைக்கு போகிறேன்னு தான் வந்தானுங்க. அப்புறம் காலையில் வந்து எங்கெங்கே போனான்னு எங்கெங்கே போனான்னு தெரியலைங்க. நானும் காங்கிரீட் போயிட்டு சாயந்தரம் வந்து எங்கள் அம்மா இருந்துட்டு சொல்லுச்சுங்க, பையனை ஒன்று அவனுக்கு காணான்னு. நான் எங்கேயாச்சும் நைட்டு வேலைக்குன்னு போயிட்டு வருவானு. ஒரு நாள் அப்படி தான் நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்தானுங்க. சரி அப்படியேன்னு போயிட்டு வருவானுன்னு தான் இருந்தவங்க. இப்போ காலையில் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணணுன்னு எங்களுக்கே தெரிஞ்சதுங்க. இல்லைன்னு எனக்கு இங்கே தெரியும்.
இப்படிதான் வீட்லயும் நடந்துக்குவாரா?
என் வீட்டில் குடிப்பானுங்க. குடிச்சு போட்டு யாருக்கிட்ட சண்டைக்கெல்லாம் போக மாட்டானுங்க. குடிச்சு போட்டு படுத்துக்குவானுங்க. ஒருத்தர்கிட்ட சண்டையெல்லாம் அக்கம் பக்கத்துல எல்லாம் யாருக்கிட்ட
இல்லம்மா, மனநலம் பாதிச்சு.
இல்லை அடிக்க வர்றாங்கன்னு சொன்னது.
அடிக்க வர்ற அடிக்க வர்றேன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறானுங்க 3 நாளா. நான் ஆடி நோம்பிக்கு முன்னால் ஆடி நோம்பி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டில் படுத்திருந்தானுங்க.
சரி,
அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்துட்டு சென்னின்னா நான் வெளியில் போகிறேன்னு போனானுங்க. சரி வேலைக்கேன்னு போயிட்டு வருவானாக்குன்னு நினச்சேங்க. அப்புறம் அந்த சாயந்தரமா வந்துட்டானுங்க. ஒரு 4 மணிக்கு வந்து என்னன்னு என்னை எல்லாம் துரத்திட்டு வர்றாங்க 10 பேர். நான் இவர்கிட்ட கவுண்டர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எல்லாம் கேட்பாங்க. நான் ஸ்டேஷனில் சொல்லியிருக்கேன். இது சொன்னேன். நான் இதுக்கு என்ன பைத்தியக்காரன், யார் இவனை அடிக்க வர்றாங்க, இவனுக்கு யார் விரோதி இருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னேங்க. அப்புறம் இங்கெல்லாம் வந்தது இங்கெல்லாம் போனதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. இதுதான் நடந்ததுங்க.
அவர் கால்ல கட்டு போட்டிருந்தாரா?
காலில் வந்துங்க பாத யாத்திரை போகும்போது காரில் அடிபட்டதுங்க. அது நல்லாவே ஆகலைங்க. உள்ள புண்ணு இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த இது மாதிரி போட்டு அந்த இது பிளாஸ்டிக் மாதிரி போட்டுக்குவானுங்க காலில். வேற காலெல்லாம் ஒருத்தர் அடிக்கலைங்க, எல்லாம் இல்லை.
ஏன் சட்டை கிழிஞ்ச மாதிரி வந்திருந்தாரு வீட்டுல?
சட்டை தான் கிழிஞ்சிருக்குங்க, அது தெரியல. வீட்டுல எல்லாம் ஒரு நல்லா தான் வந்தானுங்க சட்டையெல்லாம்.
முந்தா நேத்து இதே மாதிரி ஸ்டேஷனுக்கு வந்த மாதிரி முந்தா நேத்து கோர்ட்டுக்கும் போய் என்னை அடிக்க வராங்கன்னு எல்லாம் சொன்னாருங்க.
ஆமா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
சொன்னாங்களா உங்களுக்கு?
இவங்க வந்து சொல்லிதான் தெரியும் கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாங்கன்னு. ஏன் கோர்ட்டுக்கு போனதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க.
தண்ணி போட்டு அப்படி பேசுவாரா?
ஆ
தண்ணி போட்டதுனாலதான் இப்படி சொல்றாரா?
தண்ணி குடிப்பானுங்க, குடிப்பானு.
தண்ணி போட்டாதான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. வேற
நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க? தற்கொலை நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
அவன் புத்தி 3 நாளா சரியில்லாம இந்த மாதிரி பண்ணியிருப்பான் நாட்டு இருக்குதுங்க.
நீங்க பாத்தீங்களா நேர்ல போய் அங்க பாடி பாத்தீங்களா? என்ன சொன்னாங்க அங்க டாக்டருங்க?
டாக்டர் இருக்காங்க, போஸ்ட்மேன் பண்ணாம பார்க்க மாட்டேங்க, விட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ண, நானாலும் நானே
இல்லை போய் பார்த்தேன், பார்த்த சொல்லு.
முந்தா நீங்க பாடி பாத்தீங்களா நேர்ல?
பார்த்துங்க. பார்த்தேன். எனக்கு தலை சுத்தல் இருக்குதுங்க. எனக்கு தலை சுத்தல் இருக்கு. நானும் பழனிக்கு நடந்து போறது தானுங்க. நடந்து போய் எனக்கு பொள்ளாச்சிக்கிட்டு தலை சுற்றி விழுந்து.
நீங்களா உங்க சொந்தக்காரங்களா பார்த்து வந்திருக்காங்க பாடி.
ஆமாங்க, பார்த்துட்டு வந்திருக்குறோங்க.
உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா அவர் இறந்ததுல?
சந்தேகம் எதுவும் இல்லைங்க. மனநிலை இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு நாங்கள் என்ன செய்யறது? என் 2 குழந்தைகளை வச்சுட்டு தானுங்க. எனக்கு ஒருத்தரும் இல்லைங்க.
அவருக்கு குடும்பம் இல்லைங்களா?
இல்லை இல்லை கல்யாணம்.
அவர் கல்யாணமா இல்லைங்க.
கல்யாணம் ஆகல.
இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் தங்கச்சி குழந்தைங்க, நான் தான் பார்த்துக்கிறதுங்க. எங்களுக்கு யாரும் எந்த ஆதரவும் இல்லைங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.